கோவை டிரினிட்டி பள்ளியில் நடைபெற்ற தாத்தா பாட்டி தினத்தை முன்னிட்டு தாத்தா பாட்டிமார்கள் தங்களது பேர குழந்தைகளோடு விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வமுடன் பங்கேற்று மகிழ்ச்சி அடைந்தனர். கோவை ராமநாதபுரம் பகுதியில் டிரினிட்டி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி உள்ளது. இங்கு தாத்தா பாட்டி தினத்தை முன்னிட்டு தாத்தா பாட்டி மற்றும் பேர குழந்தைகளுக்கிடையே உள்ள பிணைப்பை காட்டும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் மாணவர்கள் தங்கள் தாத்தா பாட்டியுடன் உற்சாகத்தோடு பங்கேற்றனர். விழாவில் தாத்தா பாட்டி மற்றும் பெற்றோர்களுக்கு பாட்டுக்கு பாட்டு போட்டி நடத்தப்பட்டது. இப்போட்டியில் தாத்தா மற்றும் பாட்டிமார்கள் பழைய படங்களின் பாடல்களை பாடி அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினர். அதேபோல அடுப்பில்லா சமையல் போட்டிகளில் எண்ணற்ற புதிய வகையான உணவுகளை சமைத்து அசத்தினர். இதனைத் தொடர்ந்து 90s kids vs 2K kids என்ற தலைப்பில் பட்டிமன்றத்தில் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களை வாழ்த்தி பள்ளியின் தாளாளர் அருள்தந்தை மார்டின் மற்றும் முதல்வர் டாக்டர் தனலட்சுமி பரிசுகளை வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் சிறப்பு பாடல் பாடி விழாவிற்கு வருகை தந்த தாத்தா பாட்டிகளுக்கு மரியாதை செய்தார். பள்ளியின் முதல்வர் வருகை தந்த அனைவரையும் வாழ்த்தி தாத்தா பாட்டி மற்றும் பேர குழந்தைகளுக்கு நடுவே உள்ள அன்பையும் இணைப்பையும் குறித்து பேசினார்.
ஸ்கூல்ல சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பெல்லாம் நம்ம
8 வயசுல, 10 வயசுல பார்த்தீங்கன்னா அவங்க செஸ் மாஸ்டர் அவங்க ஒரு
பண்ணும்போது அந்த குழந்தைகளுக்கான நியூட்ரிஷனல் ஃபுட்டு கூட அவங்க பார்த்து பார்த்து செய்வாங்க. இது என்னோட லைஃப்லயே என்னோட experience.
Respected Principal Dr. Dhanalakshmi, dear teachers, my dear grandparents, parents and my dear children. Good morning, everybody. So there is one problem because I am not confident in speaking in Tamil. Especially in public speaking, I am not good in Tamil. But still, I hope you will be able to understand whatever I say. எனக்கு தமிழ் அவ்வளோ ஃப்ளூவெண்டாக பேச தெரியாது, அதுதான் ஒரு பிரச்சனை. கம்யூனிகேஷன் எஸ்பெஷலி கிராண்ட் பேரண்ட்ஸுக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் இருக்கு. நான் தமிழ் பேச ஆரம்பிச்சா கிராமர் மிஸ்டேக் நிறைய வரும். நீங்க தயவு செஞ்சு அதெல்லாம் மன்னிச்சிருங்க. பிரின்சிபல் சொன்ன மாதிரி ரொம்ப சந்தோஷம், நீங்க எல்லாருமே இன்னைக்கு இங்க வந்திருக்க, அதனால ரொம்ப சந்தோஷம். போப்பாண்டவர் தெரியும் இல்லையா? போப்பாண்டவர் வந்து போன மாசம் நம்ம கத்தோலிக் சர்ச்சில் கிராண்ட் பேரண்ட்ஸ்ல நாங்கள் மகிழ்ச்சியா கொண்டு பைங்கிளி மலத்தேங்கிளி பைங்கிளி மலத்தேங்கிளி ஆயிரம் கண்ணுமாய் காத்திരുന്നു നിന്നെ ഞാൻ എന്നിൽ നിന്നും പറന്നകന്നൊരു പൈങ്കിളി മലത്തെങ്കിളി മഞ്ഞു വീണതറിഞ്ഞില്ല പൈങ്കിളി മലർത്തേങ്കിളി.
இந்த ரோல இருந்து முன்னாடி இந்த ரோ, இந்த ரோ வச்சுக்கோங்க. ஓகேயா? இவங்க எல்லாம் ஒரு டீம். ஓகேயா? இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் ஒரு team. B team, C team, C C C C யாரு? நாங்க சொல்லுங்க. C team. Okay, D டீம்ல இருந்து ஒருத்தர் வாலண்டியர் பண்ணியே ஆகணும். ஓகேயா? இதுல யாருக்காச்சும் ஒரு இது இருக்கா? இன்கன்வீனியன்ஸ். ஏ டீம்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒருத்தர் வந்து நார்மல் ஃபர்ஸ்ட் ரவுண்டோட ரூல்ஸ் இதுதான், நல்லா கேட்டுக்கோங்க. பி டீம், அதாவது முடிக்கிற லெட்டர்ல இருந்து இந்த மூணு டீம்ல இருந்து யாரு ஃபர்ஸ்ட் முன்னாடி, மூணு டீம்ல யாரு ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு நின்று பாடுறாங்க அந்த லெட்டர் போகும். ஓகேயா? இந்த நாலு டீம்ல இருந்து ரெண்டு டீம் தான் முன்னாடி போவாங்க அடுத்த ரவுண்ட்.
கொண்டு வரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, கலங்கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு, கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல, உன்னை நம்பி நீ முன்ன சேரையில்.
சேர இல லா லாலையா பாடணும்.
நீ இல்லாமல் வாழ்வது லேசா லேசா லேசா, நீண்ட கால உறவது லேசா, காலந்தோறும்.
காலம் தோறும் உன் நெஞ்சிலே
நெஞ்சிலே.
திரும்பி லா. ஓகே.
நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே நாணங்கள் என் நெஞ்சிலே சிவந்ததே நெஞ்சமே. நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே நாணங்கள் நெஞ்சிலே சிவந்ததே என் கன்னமே.
நே நே.
சிலுக்குது கைகளை ஒரு சரித்திரம் இருக்குது தமிழிசை. நல்ல நல்ல பிள்ளைகளை வராதே
சூப்பர் சூப்பர், செம்ம பாட்டு. ஏன் இந்த பாட்டு பிடிக்கும்?
Super super. ஏன் இந்த பாட்டு பிடிக்கும்?
எல்லா குழந்தையும் நல்ல குழந்தைதான் கையிலே.
Super super
ஒரு கர்நாடிக் சாங் தான் பாட போகிறேன் என் பையனுக்காக. என் பையனும் இங்கே தான் எங்கள் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க.
super super
தாயே யசோதாயா கூட தெரித்த மாயன் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேள. தாயே யசோதா உந்தன் ஆயன் கூட தெரித்த மாயன் கோபாலகிருஷ்ணன் செய்யும் ஜாலத்தை கேள.
super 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 super. லாஸ்ட்ல யாரும் பழைய பாட்டு, பழைய என்ன ஒரு புது பாட்டு தான் அவசியமே கிடையாது.
நீல வண்ண கண்ணாவாடா, நீ ஒரு முத்தம் தாடா. நீல வண்ண கண்ணாவாடா, நீ ஒரு முத்தம் தாடா. நிலையான எந்தன் வாழ்வில் உலாவரும் கண்ணாவாடா, நீல வண்ண கண்ணாவாடா.
Super super. ஏன் இந்த பாட்டு பிடிக்கும்? ஏன் இந்த பாட்டு பிடிக்கும்?
குழந்தைகளை நல்லா அரவணைச்சு அதுகளுக்கு சாப்பாடு ஊட்ட, அதுகளை தூங்க வைக்க, பேசிக்கிட்டே இருக்கலாம்.
அப்படியே பேசிக்கிட்டே அப்படி.
அதை.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த பக்கம்
போகிறேன் வெண்ணிலா உன்னை தேடுதேன், யாரிடம் போய் சொல்வது, எங்கு நான் உன்னை தேடுவது என் அன்பே.
பச்சை மரம் ஒன்று, இச்சை கிளி ரெண்டு, பாட்டு சொல்லி தூங்கச் செய்வேனாரீராரோ, பாட்டு சொல்லி தூங்கச் செய்வேனாரீராரோ.
சூப்பர். ராரா ரீரி சீக்கிரம்.
அடி கண்ணே கண்ணே என்ன கண்ணுக்குள்ள வச்சனே கண்ணு மணிய போல.
திருப்பி லாலா. இன்னும் வந்து ரெண்டே இதுதான், ரெண்டு பாட்டு தான் போகும்.
தஞ்சாவூர்.
Done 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 done.
ஏழைகள் வேதனை படமாட்டார், உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை, கண்ணீர் கடலிலே விடமாட்டார்.
மீதி டீம்ஸ் ரெடியா இருந்துக்கோங்க. இர் ரா திருப்பி ரா.
எட்டுக்குள்ள உலகம் இருக்கு ராமையா.
சூப்பர். யா யா யா.
யாரடி நீ மோகினி, கூறடி என் கண்மணி.
நீ நானா நீனி.
தினம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி.
காதல் தேசம் நீதான்.
Thank you, thank you. எழுதுங்க, எழுதுங்க, சீக்கிரம் எழுதுங்க.
ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ மனதிலெங்கும்.
செமையா பண்றாங்க, செமையா.
பெண்ணொன்று வந்தது.
Super, super. என்னது?
போலொரு பெண் இங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி.
Super, super. ஓகேயா? பாடினாங்களா இல்ல படிச்சு? Okay, okay, okay. இப்போ என்ன? B team, D team ready. அவங்க பாருங்க ரெடியா இருக்காங்க. எழுதிட்டீங்களா? எழுதியாச்சா? கொண்டாங்க, கொண்டாங்க. மனசு தடுமாறும், அது நினைச்சு நிலமாறும், மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தடை போடும். ஃபர்ஸ்ட் என்ன பாட்டு?
இப்ப
சுமையல்ல பாரம் சுகம்தானம்மா, தாயான பின்புதான் நீ பெண்மணி, தோள் மீது தூங்கடி கண்மணி கண்மணி. அதுக்கப்புறம்
எந்த தலைச்சம்பிள்ளை பாடுகிறேன் நான் தான்.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொடும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா, இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த.
அந்த காலத்துல எல்லாம் நம்ம ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்கூல் உள்ள போகணும்னாலே நம்ம இடது கையெடுத்து இந்த காது தொட்டாதான் ஸ்கூல் உள்ள அலோட் பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா என்ன வயசாகுது, 3.5 வயசு ஆகுதா, 3.5 வயசு ஆகுனாதான் ஸ்கூல்ல சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பெல்லாம் நம்ம
அன்றோ அதிகாலையில் அப்பா ஆசையோடு துயில் எழுப்பினார். இன்று அலாரம் அல்லவா நம்மை எழுப்புகிறது. அன்றோ அன்பும் ஆரோக்கியமும் உணவாக சமைத்து கொடுத்தாள் அம்மா. இன்றோ அம்மாவாக ஸ்விக்கியும் ஜொமேட்டோவும். ஆரோக்கியத்திற்காக ஹாஸ்பிட்டல்களும் மாத்திரைகளும். அன்றோ அழும்பொழுது நம் கண்ணீர் துடைக்க நிறைய கரங்கள் இருந்தன. நம்மோடு சிரிக்க பல சிரிப்பொலிகள் காதில் கேட்டன. இன்றோ அவை அனைத்தையும் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாகவும் ஸ்மைல்களாகவுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். பள்ளி கல்லூரி விடுமுறை நாட்களில் தாத்தா பாட்டி வீட்டிற்கு, மாமா வீட்டிற்கு போய் வந்த காலங்கள் எங்கே? இன்றோ அப்பா அம்மாவிடம் மகிழ்ச்சியாக பேசவே விடுமுறை நாட்கள் தேவைப்படுகிறது. அன்று விளையாட்டு ஆடுகளத்தில் நானும் என் தோழியும் விளையாடினோம். ஆனால் இன்று விளையாட்டு ஆடுகளமாக அறையே உள்ளது. அதில் விளையாட தோழிகளாகவோ தோழன்களாகவோ செல்போன்களும் லேப்டாப்புகளுமே உள்ளது. அப்பொழுது வீடுகள் சிறியதாக இருந்தது. ஆனால் குடும்பங்களும் உறவுகளும் நிறைந்து காணப்பட்டது. இப்பொழுது வீடுகள் என்னவோ பெரிது பெரிதாக கட்டப்பட்டுள்ளது. ஆனால் குடும்பங்களே அங்கு இல்லை. எனக்கு பெருமையாகத்தான் உள்ளது உங்களின் இந்த சமூக வலைத்தளங்கள், இன்டர்நெட், இதில் டெவலப்புகளை பார்க்கும் பொழுது. ஆனால் நமக்கு பாதுகாப்பும் ஆரோக்கியமும் குறைந்து விட்டது என்றுதான் நான் சொல்ல வேண்டும். என் அம்மா என்னை என் தோழி வீட்டிற்கு அனுப்பிவிட்டு வீட்டில் வேலை செய்து கொண்டிருப்பார். மாலை நேரமாய் வரவில்லை என்றாலும் ஒரு கோபம் மட்டுமே அவளிடம் இருந்தது. ஏன் இன்னும் மகள் வரவில்லை, ஏன் இன்னும் சாப்பிட வரவில்லை என்று மட்டுமே. ஆனால் இப்பொழுது கடை வீதிக்கு பிள்ளையை அனுப்பிவிட்டு ஒரு நிமிடம் தாமதமானாலும் நம் மனதில் இருப்பது என்னவோ பயம்தான், கோபம் அல்ல. என்னவாயிருக்குமோ பிள்ளைக்கு, என்ன பண்ணியிருப்பார்களோ என்று. அப்படி சமூகம் மிகவும் பின்தங்கி, பாதுகாப்பில் இருந்து பின்தங்கி இருப்பதை தான் நாம் காண முடிகிறது. இதிலிருந்து மீண்டு நாம் வர வேண்டும் என்றால் இப்பொழுது வரும் ஆண் குழந்தைகளிடம் பெண்களை எவ்வாறு மதிக்க வேண்டும் என்றே நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
வணக்கம். நான் இன்னைக்கு பேச போற தலைப்பு பார்த்தீங்கன்னா 2K kids தான். என் பட்டிமன்றத்தோட தலைப்பு வந்து 90s கிட்ஸா அல்லது 2K கிட்ஸா. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி வச்சிருக்கணும்னா 90 கிட்ஸா அல்லது பாவப்பட்ட கிட்ஸ்ன்னு வச்சிருக்கணும். ஏன் அப்படின்னா அப்பெல்லாம் நாங்கள் சனி ஞாயிறுலாம் லீவு விட்டா கிரவுண்ட்ல போய் விளையாடுவோம். அப்போ வந்து அப்பா அம்மா அடிச்சாலும் நாங்கள் வரமாட்டோம். அம்மா இன்னைக்கு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரோம், அம்மா இன்னைக்கு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரோமா அம்மா. ஆனா இப்ப எங்க கிரவுண்ட் இருக்குது பார்த்தா ஸ்கூல்ல தான் இருக்குங்க. ஸ்கூல்ல தான் கொஞ்ச நேரம் அவங்க விளையாட முடியுது. இப்போ நான் ஒரு பொண்ணை பார்த்தேன். அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, ஏமா உனக்கு எக்ஸாம் லீவு வருது இல்ல, என்னம்மா பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி. இல்ல வேண்டி, எனக்கு எக்ஸாம் லீவே வேணாண்டி, எக்ஸாம் லீவ் விட்டாவே என்னைய வந்து ஏதோ கராத்தே கிளாஸ் போ, இங்கிலீஷ் கிளாஸ் போ, ஹிந்தி கிளாஸ்க்கு போ, ஹேண்ட் ரைட்டிங் கிளாஸ் போ அப்படின்னு சொல்றாங்க. எங்களை ஊருக்கே அனுப்ப மாட்டேங்க. அப்பெல்லாம் எங்களுக்கு லீவ் விட்டா தாத்தா பாட்டிகளோடையும் பெரியப்பா பசங்க அப்புறம் சித்தப்பா பசங்க கூட சேர்ந்து போய் நாங்க விளையாடுவோம். சொந்த பந்தங்களோட அருமையெல்லாம் எங்களுக்கு வந்து அப்ப தெரியுது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அது சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அனுப்ப மாட்டேங்கிறாங்க. போய் கிளாஸ்க்கு போ, நீ வந்து உன்னி பழகணும், உன்னி பழகணும். இப்ப பக்கத்து வீட்டுக்கார பசங்க ஹிந்தி கிளாஸ் நம்ம பசங்களையும் நம்ம, ஏன்னா அவன் பழகுறான்ல நீ பழகு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த குழந்தைங்களை வந்து திணிக்கிறோம். இப்போ அவங்க சொன்னாங்க குழந்தைங்க பப்ஜிலேயே அந்த பப்ஜி விளையாடுறதுக்கு அந்த குழந்தைங்களுக்கு மொபைல் எங்கிருந்து வந்தது முதல்ல அதை சொல்லுங்க. முதல்ல எங்கிருந்து வந்து இப்ப வந்து குழந்தைங்களோட ரோல் மாடலே குழந்தைங்களோட அப்பா அம்மா தான். இப்ப அப்பா என்ன செய்யறாரோ குழந்தைங்க அதை பார்த்து தான் செய்யும். இப்ப குழந்தை அப்ப அப்பா வந்து மொபைலையே பார்த்துட்டு குழந்தைங்க முன்னாடியே மொபைலே பார்த்துட்டு.
இன்னைக்கு பேச இருக்கும் தலைப்பு 2K kids. இன்னைக்கு இருக்க சொல்லி கொடுக்குறாங்க, அது மூலியமா குழந்தைங்க எவ்வளோ கத்துக்கிறாங்க நல்ல விஷயங்களை, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் டெவலப் ஆகுது. அது 2K kids தான் நல்லா ஒரு பிரில்லியண்ட்டாக இருக்கிறதுக்கு இன்னைக்கு நிறைய வழிவகுத்துட்டு இருக்கு. அதே மாதிரி நாம எல்லாம் 6 வயசுல தான் ஸ்கூலுக்கு போனோம். இன்னைக்கு இருக்க குழந்தைங்க பார்த்தீங்கன்னா 6 வயசுல வேர்ல்டு லெவல்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு வர்றாங்க. எவ்வளவோ குழந்தைங்க ரெக்கார்ட் லிஸ்ட்ல நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பிரக்யானந்தா, சஞ்சனா, இந்த மாதிரி குழந்தைங்கள சொல்லலாம். பிரக்யானந்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா 8 வயசுல 10 வயசுல பார்த்தீங்கன்னா அவங்க செஸ் மாஸ்டர் அவங்க ஒரு.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது எங்கள் பேரனால. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும், இவனால இவன் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு அதில் வந்து ஃப்ளேம்லெஸ் குக்கிங் பண்ணணும், அதில் நிறைய டிஷ் பண்ணணும். அதில் எங்களுக்கு ப்ரைஸ் கிடச்சிது. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப அழகாக ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸு டே, இப்போ கிராண்ட் ஃபாதர்ஸ் டே, இதெல்லாம் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் வெள்ளிக்கிழமை வெளியிலேயே போக மாட்டோம். இன்னைக்கு வந்து இந்த ஸ்கூலில் பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிறக்காகவே நாங்கள் இன்னைக்கு வந்து நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மிஸ் எல்லாம் ரொம்ப பணிவாக ரொம்ப கண்ணியமாக இருக்கிறாங்க. எங்களுக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். Thank you miss.
மல்லிகை சூடிக்கொண்டேன் மன்மதன் பாடலொன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன் சொல்ல.